எல்லோருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாருமே வந்து நாளைக்கு சந்தோஷமாக பட்டாசு வெடிப்போம், பலகாரம்லாம் செய்வோம். கார்த்திகை வந்து சூப்பராக வந்து நாளைக்கு கொண்டாடுவோம். அதுக்கு வந்து இன்றைக்கி முன்னாடி வந்து நம்ம பொரி உருண்டெல்லாம் ரெடி பண்ணிக்கணும் இல்லையா? நாளைக்கு நீங்கள் செய்யணும்ல, அதனால் இன்றைக்கி நம்ம பொரி உருண்டை செய்ய போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். போன வீடியோவில் அந்த கடையெல்லாம் கவுண்டம்பாளையத்தில் காமிச்சேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற விளக்கு, நம்ம செடியில் பூத்த பூ, இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பொரி உருண்டை வந்து செய்யலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கொஞ்சமாக தான் விளக்கு ஏற்றுவோம். பரணி தீபன்றதுனால நிறையா வந்து ஏற்ற மாட்டேன். அதனால் வந்து பூஜை ரூமில் ஒரு அஞ்சு விளக்கு, வெளியே ரெண்டு விளக்கு, மாடி மேலே ரெண்டு, ஒம்பது விளக்கு மட்டும் தான் புதுசாக வாங்கின விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கிறேன். வெளியே எப்போவுமே வந்து மார்கழி மாதம்லாம் வந்து ஃபுல்லாகவே விளக்கு ஏற்றுவோம். அதனால் வெளியே வாசலில் எண்ணெய் நிறையா ஊற்றி வச்சுட்டா கொஞ்சம் ரொம்ப நேரம் எரியுன்றதுனால இந்த விளக்கு வாங்கினேன் நான். அதே மாதிரி எண்ணெயும் வந்து கீழே வந்து போகாது, இங்கே சைடில் நின்றுடும். இது அழகாக இருக்கு பாருங்கள். ஆனால் ரேட் அதிகம் தான், எல்லா விளக்கும் அந்த மாதிரி வாங்க முடியாதுன்றதுனால இது ரெண்டு மட்டும் வாங்கினேன். இது எல்லாமே வந்து இது ரெண்டு ரூபா கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்பா போயிட்டு இங்கே வாங்கினாரு, ஒன்றா ரூபா சின்ன விளக்கு. ஆனால் இதே விளக்கு அங்கே ரெண்டு ரூபா தான் சொன்னாங்க. சின்னது பெருசெல்லாம் சொல்ல, சின்னது கொஞ்சம் பெருசு அவ்வளோதான்.
ஆமாம்மா, ஒரே டிசைன்மா.
ஆனால் அங்கே சின்னது ரெண்டு ரூபா தான் சொன்னாங்க. இங்கே போயிட்டு கடையில் வந்து நம்ம வீட்டுக்கிட்டே ஒன்றா ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துக்கிறாரு. இது வந்து போன வருஷம் ஏற்றின விளக்கு. அப்புறம் நம்ம செடியில் வந்து நான் ஒரு வாரமாக பறிக்காமல் வச்சுருந்த பூ தான் கார்த்திகை தீபத்துக்கு. உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் பூ மார்க்கெட்டுக்கு போகிறவங்களுக்கு பூ கடைக்கு ரொம்ப பயங்கர ரேட்டு பூவெல்லாம். ஆனால் இவ்வளோ பூ நமக்கு வந்து இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒவ்வொரு பூ தான் வச்சுருக்கிறோம், அதையும் நம்ம பார்க்கலாம். இதை நாளைக்கு வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் மூணாவது நாள் வந்து ஊர் கார்த்திகை நம்ம சாமி கும்பிடுவோம், அதுக்கும் சரியாக போயிடும். இந்த தட்டு நிறையா பூ, எத்தனை கலர் பாருங்கள். சாமந்தியில் இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இது ரொம்ப சூப்பராக அந்த செடியில் பார்க்கறதுக்கே. இந்த பூவே நமக்கு போதும் பூஜைக்கு. இன்றைக்கி வந்து பதினோரு விளக்கு ஒன்பது விளக்கு ஏற்றினா போதும் புதுசாக அப்படின்றதுனால இங்கே அஞ்சு விளக்கு நடு வீட்லேயும் வெளியே ரெண்டு மாடி மேலே ரெண்டு ஏற்றிட்டேன். இன்றைக்கி பூஜை ரூமு நம்மளுடைய பூஜை ரூம். இப்போ நம்ம போயிட்டு பொரி உருண்டை செய்யலாம். நான் வந்து இந்த கிண்ணத்தில் வந்து நாலு கிண்ணம் பொரி எடுக்க போகிறேன். ஒரு கிண்ணம் வெல்லத்துக்கு வந்து நாலு கிண்ணம் பொரி எடுத்துக்கணும். பொரி வந்து நல்லா பாருங்கள், இப்படி வந்து அழுத்தும் போது மாவு மாதிரி ஆகணும். அந்த மாதிரி தான் ஆகுது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிக்கினா நல்லா பொரி உருண்டை வந்து ஒரு வாரம் ஆனால் கூட நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நமுத்து போச்சுன்னா சாப்பிடவே முடியாது, ஜவ்வு மாதிரி இருக்கும். இதில் நாலு கப்பு போட்டுக்கிறேன் நான் பொரி. பொரி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா சூடு வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், சவுண்டே வரல. இப்படி வறுக்கும் போது ரொம்ப கலகலகலான்னு வரணும். நான் வாங்கின்னு வரும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு மொறு மொறுப்பாக. பாக்கெட்லேயே இது பண்ணால் எப்படின்னா கொஞ்சம் நமுத்து மாதிரிக்குது.
மழை தண்ணி ஆயிடுச்சு.
ஆ அதுதான் பழகுது. பாக்கெட்டில் இருந்தால் கூட நமுத்துடும் பழகுது. நம்ம பொரி சேர்க்கும் போது இந்த மாதிரி சவுண்டே வரல. பாருங்க எவ்வளோ சவுண்டு வருது. பொரியை வந்து இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பொரி நாலு கப்புன்னா ஒரு கப்பு வந்து வெள்ளை எடுத்துக்கணும். நான் அதே கப்பில் வெள்ளை எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன பாத்திரம் எதுக்கு எடுத்தேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி போதும்.
வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி அதில் தான் பாவு எடுக்க போகிறோம். வெல்லம் நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இதில் பொறி கொட்டி உருண்டை பண்ணேன்னு வச்சுக்கோ, ஃபுல்லாக ஒரே ஒரு நிமிஷம்லாம் நமுத்து போயிடும். பாகு வந்ததுக்கப்புறம் பொறி போட்டால் தான் pori urundai சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா பாகு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொரியை சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தோமா பாகு முத்தி போயிடும். இலக்கமாக எடுத்தாலும் உருண்டைக்கு வராது. இந்த பாகு மட்டும்தான் நமக்கு பெரிய விஷயம் எல்லாத்துக்குமே, அதிரசத்துக்கு எல்லாமே. அது மட்டும் கரெக்டாக வந்துச்சுன்னா சின்ன குழந்த கூட செஞ்சிடலாம். பாகு வந்து இன்னும் வரல, ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் தான். ஒரு சிட்டிகை உப்பு, டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை உப்பு போட்டு இப்போ வந்து ஸ்டவ் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கலாம். நான் கம்மியாக வச்சுட்டேன், இப்போ ஃபுல்லாக வச்சுட்டு எடுத்தால் சீக்கிரமாக பாகு வரும். தண்ணி வச்சுருக்குறோம். அந்த தண்ணியில் வந்து ஏற்கனவே ரெண்டு முறை விட்டு பார்த்தேன், வரல. இப்போ பார்க்கலாம்.
இப்படி தண்ணியில் விட்டுட்டு,
கொஞ்சம் ஒன்று சேர்க்கணும், வரல.
ஓ வந்துச்சு மாமி.
இந்த மாதிரி இலக்கமாக போகக்கூடாது, அப்படியே
ஓ எடு உடனே எடுத்தாலே அந்த ஒரு மாதிரி உரு வரணுமா?
இப்படி வரக்கூடாது, அப்படியே உருண்டையாக அடிக்கணும். கீழே அடித்தா சவுண்டு வரணும்.
அந்த மாதிரி கெ கெட்டியாக இருக்கணுமா?
அந்த மா ஆ அப்படி இருந்தால் தான் pori urundai சாப்பிட்றதுக்கு இதுவாக இருக்கும். ஆனால் இப்போது ஓரளவுக்கு வந்துருச்சு இல்லை உருட்டுறதுக்கு.
ஆமாம், ஒரு பத்து பத்து செகண்டுக்கு
இப்போல்லாம் அப்பப்போ பார்த்துனே இருக்கணும். ஆமாம், இல்லைன்னா இதுவாகிடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து லாஸ்ட்டு மூமெண்ட்டுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணியில் விட்டு ஸ்டவ் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுடுங்க.
கண்ணாடி மாதிரி சத்தம் வரணும்.
ஆமாம்,
வரலன்னு வைங்க, மலரம்மாவை தான் நீங்கள் கேட்கணும்.
ஐயோ இந்த பாரு, இது ரொம்ப ஜாங் மாதிரி ஆயிடுச்சுடா.
எத்தனை டேக் டைமாக போய்கிட்டு இருக்கு. ஐயோ இறக்குங்க இறக்குங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ ஆஃப் பண்ணிடுங்க.
இதை எடுத்துட்டு இப்படி போடணும்.
ஆ
சவுண்டு கேட்குதா? ஐயோ, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பொரி வந்து இதில் கொட்டி கலந்துக்கலாம்.
அம்மா சூட்லேருந்து இறக்கி வச்சிருமா க கடாயை.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஹீட் இருக்குமா, இறக்கி வச்சிருங்க.
ம்
ஆ இப்போ சூடு கம்மியாயிடும். எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாமா பொரி, நம்ம இஷ்டம்.
பொரியெல்லாம் நம்ம ஸ்வீட்டுக்கு எவ்வளோ அது எவ்வளோ ஆகுதோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம்.
ம்
எல்லாமே நல்லா கலந்துட்டோம். இப்போ வந்து நம்ம கையில் நெய் தடவிக்கணும். நெய் தடவலாம், இல்லைன்னா நம்ம தண்ணி கூட தொட்டுக்கலாம். அரிசி மாவு வறுத்துட்டு அதையும் பண்ணலாம், நம்ம விருப்பம் தான் அது. என்ன ஒன்று கொஞ்சம் சூட்டோடு வந்து நம்ம பண்ணணும்.
சூடு தாங்க முடியலன்னா கஷ்டம்.
நல்லா அப்படி பிடிச்சிங்கண்ணே.
நம்ம உருட்டுற
ஆமாண்டா, உருட்டினா தான் கெட்டியாக பிடிக்கணும்ல.
அழுத்தணுமா இல்லை ரொம்ப அழுத்தக்கூடாதா?
அப்படி பிடிச்சா போதும், அழுத்துதுன்னா அது இதுவாகாது. அவ்வளோதான்.
அந்த அளவுக்குலாம் ரொம்ப அழுத்த வேணாம்ல.
இந்த அவ்வளோதான், சூடாக பிடிக்கணும்.
ஏய்
அதுதான் டக்கு டக்குன்னு பிடிச்சி.
ரொம்ப சூடா.
ஓகேவா? போதுமா?
கை சூடு போல.
சூடாக தான் இருக்கும், அதுக்கு தான் கொஞ்சம் நெய் தடவி தடவின்னு பண்ணணும். நான் வந்து சின்ன சின்ன உருண்டையாக பண்ணின்னுக்கிறேன். இவன் பாருங்களேன் பெருசு பெருசாக பெரிய உருண்டெல்லாம் இவன் பிடிச்சது.
பார்த்தீங்களா?
ஆனால் என்னோட நீ தாண்டா அழகாக பிடிக்கிற, குண்டு குண்டா சூப்பரா.
குண்டு குண்டா அப்படியே பந்தாடிட்டு அப்படியே பந்தாடி பந்தாடிட்டு பிடிக்கணும்.
ஆ ஏ ரெண்டு பேர் பிடிச்சதுனால சீக்கிரமாக ஆயிடுச்சு பார்த்தியா, ஒரே நிமிஷத்தில். பொரி நல்லா வரும்.
கடைசி கடைசி கை என்னுடைய கை.
இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சூடு பண்ணிடணும்னு வச்சுக்கோ, இதுவாகிடும்.
ம் அவ்வளோதான்.
ம் நீ பிடிச்சிக்கோ, இதை சூடு பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஓ எங்கம்மா அதை போய் எப்படிம்மா எடுப்ப?
இந்தா
பார்த்தீங்களா? கடைசி உருண்டை.
இங்கே பாரு, வரலன்னு சொன்னல,
ம்
இங்கே வா காட்டு எப்படி பிடிச்சிருந்தது. நம்ம எடுக்கும்போது எவ்வளோ சண்டை போட்டோம் இதுக்கிட்ட.
கடைசி உருண்டை முடிஞ்சுது.
ஆ பிடிச்சிக்கோ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
இது ஒரு உருண்டை. என் கை வெந்து போகணும்னு அம்மா பிளான் பண்ணுறாங்க.
ஆ ஆஃப் பண்ணிட்டு எடுடா, அவ்வளோதான்.
என்னம்மா பழி வாங்குறாங்க.
முடி இரு, எடுத்து தரேன் இரு, நான் ஒரே ஒன்றையாக பிடிச்சிடுவேன்.
கடைசி உருண்டை
போதுமா?
முடிஞ்சது. pori urundai அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு போச்சு. எல்லாருமா சேர்ந்து செஞ்சது. ம் எடுத்துங்க.
சூப்பராக pori urundai செஞ்சாச்சு கார்த்திகை தீபத்துக்கு.
ஒரு தட்டு ஃபுல்லாக வந்துச்சு.
ஆமாம், நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு pori urundai செஞ்சு சாமிக்கு வந்து நாளைக்கு பூஜை பண்ணுங்கள்.